வணக்கம்ண்ணே. என் பேர் வந்து சரவணகுமாருங்க. நம்ம ஃபார்ம் வந்து Sk natukozhi farm. இது இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி நெக்குந்தி வில்லேஜுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் Sonali பற்றி பார்த்துருப்போம். இப்போ நம்ம பார்க்குற கோழி வந்து பார்த்தீங்கன்னா அசில் கிராஸில் Peruvidai. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, Asheel cross தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. அசில் கிராஸ்லேயே Peruvidai இது நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அசில் கிராஸ்லேயே Peruvidai என்னன்னா, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மத்து கொண்டை பூ கொண்டை அது மாதிரி கொண்டையை பேஸ் பண்ணி வர்றது. இதோட மேக்ஸிமம் வெயிட் பார்த்தீங்கன்னா சேவல் வந்து ஒரு 3.5 கிலோ வரைக்கும், பொட்டைக்கோழி ஒரு 2.5 கிலோ வரைக்கும் வரும். இதே அசில் கிராஸை எடுத்துக்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த வெயிட் வராது. இப்போ சேவல் 2 கிலோவும் பொட்டைக்கோழி ஒரு 1.5 கிலோ 1.75 கிலோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். ஏன் இந்த பெருவடையை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம்னா, இந்த நிறைய கறி தேவைக்காட்டி பண்ணுற ப்ரீடு தான் இது. இது வந்து ஒரிஜினல் Peruvidai கிடையாது, இது கிராஸ் Peruvidai. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் நல்லா வருங்க, முட்டையும் இடுங்க, அடைக்கும் உக்காருங்க. ஆனால் வந்து நம்ம ஒரிஜினல் பெருவடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சண்டைக்கு போகிற மாதிரியோ இல்லை இந்த வெத்துக்கால் கத்திக்கால் அது மாதிரி ப்ரீடோ இது கிடையாதுங்க. இதுவே நிறைய பேர் வந்து ஒரிஜினல் பெருவடைன்னு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படி கிடையாதுங்க, கிராஸ் Peruvidai தாங்க இது.
கிராஸ் Peruvidai தான்.
ஆமாங்கண்ணே.
ஓகே ஓகேண்ணா. இது வந்து மேக்ஸிமம் வந்து மீட்காக, அதாவது கறிக்காக மட்டும்தான்.
ஆமாம், இது பண்ண மெத்தட் பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க. இல்லை நீங்கள் வெளி மேய்ச்சலில் ஒரு தோட்டம் வச்சுருக்கேங்க, என் தோட்டத்தில் ஒரு 500 கோழி 600 கோழி மேய்ச்சல் முறையில் வளர்த்து கறி கொடுக்கணுன்னாலும் தாராளமாக இந்த ப்ரீடு சூஸ் பண்ணலாங்க. இதில் என்ன ஒரு சின்ன ட்ராபேக் என்னென்னா கொஞ்சம் சளி கம்ப்ளைண்ட் இருக்கு வருங்க அடிக்கடிக்க. அதை நம்ம கரெக்டாக மெடிசன் கொடுத்துக்கினா இது ஈஸியாக காப்பாற்றிக்கலாம். இதே பண்ண மெத்தடில் பண்ணுறவங்களுக்கு அந்த சளி கம்ப்ளைண்ட் பெருசாக வர்றதில்லைங்க.
ஓகே, நம்ம வெளி மேய்ச்சல் போகும்போது மட்டும் இந்த சளி கம்ப்ளைண்ட் வரும்.
அவங்க ஆமாம், சளி கம்ப்ளைண்ட்டாக அதுக்கு நீங்கள் ரெகுலராக ஒரு வாரத்தில் ஒரு 2 நாள் மருந்து சளி மருந்து தண்ணியில் கொடுத்துட்டா அதுவும் ரெடியூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா, இப்போ வந்து இந்த Peruvidai சொன்னீங்க, இந்த பெருவடைக்கு வந்து இவ்வளோ எடை இருக்கணும் வளர்க்குறதுக்கு அப்படின்னு ஏதாச்சும் அது மாதிரி சொல்லுங்கள்.
ஆமாண்ணா, இப்போ ஒரு கறிக்கு வளர்க்க போகிறோம், ஒரு இது வந்து மேக்ஸிமம் இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துலேயே வந்து 2 கிலோ ரீச் பண்ணக்கூடிய பீரியடு தான். கம்பெனி ஃபீடு மட்டும் கொடுத்து வளர்த்தோம்னா, பண்ணைக்குள்ளே வளர்த்தோம்னா 3 மாதத்தில் 2 கிலோ சாலிடாக சேவல்லாம் வந்துருங்க. பொட்டைக்கோழினா உங்களுக்கு 1,600 1,700 வரைக்குமே தொடுங்க. இதே நீங்கள் ஒரு 6 மாதம் வெளி மேய்ச்சலில் வளர்க்குறவங்களுக்கு தான் அந்த 3 கிலோ 3.5 கிலோ ரீச் ஆகும்னு நான் சொன்னது. இது வந்து உங்களுக்கு பண்ண மெத்தட்னா 1.5 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கோழி வளர்க்கலாங்க.
ஓகே
1 ஸ்கொயர் ஃபீட்டு கூட ஒரு கோழி வளர்க்கலாம். வெயில் காலத்தில் 1.5 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கோழி தாராளமாக வளர்க்கலாங்க.
ஓகே, உங்கள்கிட்ட Peruvidai இப்போ வாங்கணுன்னா நீங்கள் எந்த மாதிரி குவாலிட்டியில் கொடுப்பீங்க? உங்கள்கிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்கும்? எவ்வளோ நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்டாக் இருந்தால் எடுத்துப்பீங்க?
இது வந்து நம்மளுடைய ஓன் பிரீடு கிடையாதுண்ணே. நம்ம யாரும் நம்ம சொந்தமாக குஞ்சு தாய்க்கோழி வச்சு இது ப்ரொடக்ஷன் பண்ணுறது கிடையாது. இது என்ன ஏன் அது மாதிரி பண்ணுறது இல்லைன்னா, இது மார்க்கெட் வந்து ஸ்டாண்டர்டாகவே கிடையாது. ஒரு இன்னைக்கு கறி வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அசில் கிராஸோட கறி வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 250 ரூபா, 220 ரூபா, 230 ரூபா அது மாதிரி போயிட்டு இருக்குது. சம் டைமில் 200 ரூபாய்க்கு வரும், 180 ரூபாய்க்கு வரும். அதனால் இதை நம்ம பேரண்ட் வந்து ஓன் பேரண்ட்டாக வச்சுக்கிறது கிடையாதுங்க. நம்ம வெளியில் வந்து வேறு ஒரு கம்பெனியோட டைஅப் வச்சுருக்கோம். ஸோ அவங்கக்கிட்ட வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு 10,000 குஞ்சு நம்ம ஒன் டே சிக்காக வாங்கி நாம் வந்து 1 மந்த்தாக வளர்த்து 1 மந்த்து 45 டேஸ் கறிக்கு தேவையான கறிக்கு அது மாதிரி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 1 மந்த் சிக்கு எப்பயுமே ஸ்டாக் இருக்குங்க. இது உங்களுக்கு Asheel cross வேணும்னாலும் இருக்குங்க, Asheel cross Peruvidai வேணும்னாலும் இருக்குது. இப்போ நல்லா போயிட்டு இருக்குது Asheel cross Peruvidai தான் நல்லா போயிட்டு இருக்குது. ஏன்னா சீக்கிரம் வெயிட் கெயின் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா அந்த வால்கில்லாம் உடையாமல் நல்லா ஒரிஜினலாக வருது. கொஞ்சம் அசில் கிராஸை காட்டிலும் இந்த Asheel cross பெருவிடைகள் கொத்திக்கிற தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கொத்திக்கிற தன்மைக்கு
கொத்திக்கிற தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுவும் நீங்கள் மூக்கு வெட்டி தான் வளர்க்குற மாதிரி இருக்கும். இதே தோட்டத்தில் விட்டு வளர்க்குறவங்களுக்கு மூக்கு வெட்ட தேவை கிடையாதுங்க.
பிரச்சனை இல்லை.
பண்ணை மெத்தடில் வளர்க்குறவங்களுக்கு இது மூக்கு வெட்டி தான் வளர்க்கணுங்க.
ஓகேண்ணா. இப்போ வந்து இதுக்குன்னு வந்து தனியாக ஏதாச்சும் ஸ்பெஷல் ஃபுட்டு இருக்குங்களா? இது போட்டால் சீக்கிரம் வளரும் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும்?
நான் அப்படிலாம் இல்லை, கம்பெனி ஃபீடு தான் நாங்கள் கொடுக்குறது. வந்து பிராய்லர் ஸ்டார்டர் கொடுக்குவோம். ஒரு 15 நாள் வரைக்குமே இதுக்கு நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் பிராய்லர் ஸ்டார்டர் கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நாட்டுக்கோழி ஸ்டார்டர்னே தனியாக விற்கிதுங்க. அது வந்து ஒரு 60 நாளைக்கு போட்டு அதுக்கப்புறம் ஃபினிஷர் போட ஆரம்பிச்சிருவோம். இவ்வளோ தாங்க. இதுக்கு ஃபீடு தனியாக ஸ்பெஷல் தீவனம்லாம் கிடையாது. இல்லை எங்களுக்கு வந்து அப்படி கிடையாது, எங்களுக்கு நாள் அதிகமாகனாலும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் நல்லா ஆர்கானிக்காக வளர்க்கணுன்னா நீங்கள் அரிசியை தவிர மீதி எது வேணால் பண்ணலாம். கம்பு, மக்காச்சோளம், சோயா, உங்களுக்கு பசுந்தீவனமாக நீங்கள் வந்து ஒரு கம்பு முளைக்கட்டி பயிராக வர வச்சு கூட கொடுத்து நல்லா இது பண்ணலாம். இல்லை முருங்கை தழை, வேப்பந்தழை, அகத்தி தழை, அது மாதிரி கீரை ஐட்டம் போட்டும் இதை வளர்க்கலாங்க. இது மாதிரி வளர்த்து வளர்ச்சியோட நாள் அதிகமாக தவிர உங்களுக்கு கோழி நல்ல குவாலிட்டியாக நல்லா வருங்க.
ஓகேண்ணா. இப்போ வந்து இது மாதிரி ஆர்கானிக்காக வளர்க்குறதுக்கு அரிசி போடக்கூடாதுன்னு சொன்னீங்க. அது
அரிசியை வந்து நீங்கள் அரிசி போடக்கூடாது. ஏன்னா ஒரு 10% அரிசி கொடுக்கலாம். 10 கோழி வளர்க்குறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுன்னு. அது என்னன்னா ஒரு நீங்கள் கொஞ்சம் ஒரு கிலோ ரைஸ் போடுவீங்க, மீதி வந்து வெளியே இருக்கிறவங்க தோட்டத்தை சுற்றி இருக்கிற புழு பூச்சி அந்த 10 கோழிக்கு சரியாக போயிடும். ஒரு நீ நம்ம ஸ்டேஜ் வந்து மாறுறாங்க. இப்போ எப்படின்னா ஒரு 100 கோழி வளர்க்குறோம், 200 கோழி வளர்க்கும் போது அந்த இடத்துல வந்து அவ்வளோ புழு பூச்சி அந்த பசுந்தீவனம் கிடைக்காது. ஸோ நாம் அதுக்கு அந்த டைமில் வந்து நம்ம அரிசியை போடும் போது என்ன கோழியோட வளர்ச்சி உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி பண்ணும். கோழி உயிரோட தான் இருக்கும், ஆனால் கோழி உங்களுக்கு வளராது. கிட்டத்தட்ட நீங்கள் 3 மாதத்தில் வளர்க்க வேண்டிய கோழி 6 மாதம் வரைக்கும் வளர்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ ஆமாம், ரொம்ப டிலே ஆகும்.
ரொம்ப டிலே ஆகும் டைம் எடுத்து.
நீங்கள் அதுக்கு என்ன சொல்கிறது, செலவு பண்ணுறதுன்னு முடிவாயிருச்சு. ஒரு 75% கம்பெனி தீவனமோ, ஒரு 20% ஒரு கீரை அது மாதிரி ஐட்டமோ, ஒரு 10% அரிசி கொடுக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த பெருவடையோட வந்து மீட்டுக்கான இது எப்படிண்ணா இருக்குது, தேவைகள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்க?
இன்னைக்கு சென்னை மார்க்கெட்டில் இதுதான் ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு கிலோ வந்து இதே கடையில் எந்த கடையில் எடுத்தாலும் இதே கிலோ 300 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எங்ககிட்ட 220 ரூபாய்க்கு எடுத்து 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு தேவையை வந்து பிராய்லர் சாப்பிட்டு நிறைய இன்னைக்கு இதாக இருக்கிறதுனால நிறைய பேர் இந்த நாட்டுக்கோழி லைக் பண்ணி வாங்குறாங்க. நாட்டுக்கோழி பிரியாணி பண்ணுறாங்க, நிறைய இது நல்லா இருக்குங்க. ஸோ அதனால் தேவை வந்து ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே வீக்லி நாட்டுக்கோழி, அதாவது இந்த Asheel cross மட்டுமே குறைஞ்சபட்சம் 50 டன் ஓடுதுங்க.
ஓகே, 50 டன்.
தமிழ்நாட்டுக்கு மட்டுமே 50 டன். அதாவது சராசரி வெள்ளிக்கிழமை நைட் லோடு ஏற்றுவாங்க. உங்களுக்கு சனி ஞாயிறு 2 நாள் Business மட்டுமே 50 டன் வரைக்குமே தமிழ்நாட்டில் நல்ல மார்க்கெட் போயிட்டு இருக்குங்க. இதை தாண்டி நீங்கள் இந்தியாவில் கனெக்ட் பண்ணீங்கன்னா இன்றைக்கி ஆந்திராவுக்கு சப்ளை பண்ணுறாங்க, கர்நாடகா போகுது, பெங்களூர் மார்க்கெட் இருக்குது. இது பெங்களூர்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வீக்லி அதுக்கே வந்து 30-35 டன் எடுக்கிறாங்க. ஸோ இது மாதிரி டன் கணக்கில் தான் இது பேஸ்டாக போயிட்டு இருக்கு. நல்லா இன்றைக்கி வந்து ஒரு கோழி வந்து நம்ம உற்பத்தி வந்து கிட்டத்தட்ட வந்து 6 மாதங்க, ஆனால் அழிக்கிறது ஒரே நிமிஷம் தாங்க.
ஒரு நாள் அதோட இது முடிஞ்சு போயிருதுங்க.
ஒரு
திருப்பி அது ப்ரொடக்ஷன் பண்ணணும்னா 6 மாதம் ஆகும்.
மறுபடியும் 6 மாதம்.
அதனால் தேவை வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா கோழிக்கும் நல்லா நீங்கள் ப்ரீடு நல்லா பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா தேவை இருக்குங்க. இதே கோழியை நீங்கள் வெளியே மேய்ச்சலில் விட்டு 300 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு கிலோ 300 ரூபா 350 ரூபா உங்ககிட்டே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஓகே,
இப்போ நீங்கள் வந்து Sonali யில் வந்து சொல்லியிருந்தீங்க மினிமம் வந்து எங்களுக்கு ஆர்டர் வந்து 50 எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுவும் அதே தான்.
இதில்
கோழியை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே ஒரே இது தாங்க. மினிமம் ஆர்டரும் இதுவும் டே ஓல்டு சிக்கு வந்து மினிமம் 100 தாங்க. இதே மந்த் ஓல்டு மினிமம் 50 தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். எங்கே வேணால் பண்ணி பஸ் வசதி இருக்கணும், இல்லைன்னா ட்ரெயின் வசதி இருக்கணும். எந்த ஊருக்கு பஸ் இருக்கோ அந்த ஊருக்கு பஸ்ஸில் அனுப்புவோம். பஸ்ஸுக்கான அமௌண்ட்டு நீங்கள் தான் பே பண்ணிக்கணும். ட்ரெயினுக்கான அமௌண்ட்டும் நீங்கள் தான் பே பண்ணணும். ஃப்ரீ டெலிவரி நாங்கள் பண்ணுறதே கிடையாதுங்க.
ஓகே
அப்படி ஒரு ஆப்ஷனே நம்மக்கிட்ட கிடையாது. இதே ஒரு 500 கோழி எங்களுக்கு தோட்டத்தில் எடுத்துன்னு வந்து கொடுங்கனாலும் எடுத்துன்னு வந்து தரோம். நமக்கு அதுக்கான வெஹிக்கிள் இருக்குது. டீசல் காஸ்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எவ்வளோ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சார்ஜஸ் பண்ணுவோங்க.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, இப்போ வந்து நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம முன்னாடி வீடியோவில் வந்து Sonali பற்றி பார்த்துருந்தோம். இப்போ வந்து இதில் அசல் கிராஸோ Peruvidai பார்த்துருக்கோம்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இதில் ரெண்டுத்தை கம்பேர் பண்ணும்போது எது நான் பெட்டர்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்கவுங்க தேவை தானே இதில் பெட்டர்ன்றது பர்ஃபார்மன்ஸ். இப்போ என்னன்னா, இப்போ ஒரு 2000 கோழி 3000 கோழி வளர்க்குறவங்களுக்கு எல்லாமே அசில் கிராஸ் சஜஷன் பண்ணுவேன். இல்லை எனக்கு ஒரு 500 கோழி முட்டை தேவை, எங்கள் ஏரியாவில் முட்டை தேவை இருக்குது, முட்டை தேவை அதிகமாக போவோம், நான் முட்டை முடிச்சுட்டு நான் கறிக்கு கொடுக்குறேன்னா நீங்கள் Sonali இது பண்ணணும். இப்போ அசில் கிராஸ்னால் கண்டிப்பாக நீங்கள் மூக்கை வெட்டி தான் வளர்த்தாகணும். Sonali னா மூக்கை வெட்டாமல் வளர்த்துக்கலாம். யார் வேணால் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம் Sonali யில். Sonali யில் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகங்க. உங்களுக்கு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் அது ரொம்ப இதாகாது.
Okay
உங்களுக்கு நல்லாவே அது ஹியூமனாகவே இது அதோட இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டி பவர் இருக்கக்கூடிய breed தான்.
okay
அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரகிள் இருக்காது, இறப்பு விகிதம் அதிகமாக இருக்காது. அசில் கிராஸில் இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 2%ன்னா இதில் 4% இருக்கும் இறப்பு விகிதம்.
okay okay
so அது மாதிரி கான்செப்ட் தான். வெயிட்டுக்கு வளர்க்குற, தோட்டத்தில் விட்டு வளர்க்குறவங்களுக்கு இது சூப்பராக இருக்கும்.
okay
இந்த அசில் கிராஸ் வந்து உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க.
okay
நீங்கள் வெளியே தோட்டத்தில் விட்டு வளர்த்து ஒரு கறி கடைக்கு கொடுத்தாலும் இன்றைக்கி கிலோ 350 ரூபாய்க்கு எடுத்துக்குவாங்க. இன்றைக்கி சராசரி ஒரு 2 கிலோ சேவலை எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கூட உங்களுக்கு கிலோ 300 ரூபாய்க்கு எடுத்தால் கூட 600 ஆச்சுங்க. அப்படி கிடையாது. Sonali யோட சேவல் மேக்ஸிமம் வெயிட்டே 2 கிலோ தான். ஆனால் நீங்கள் ஒரு 1.5 கிலோவில் கொடுக்கும்போது கிலோ அதே 300 ரூபாய்க்கு எடுத்தால் கூட அதோட ரேட் கம்மியாகுது இல்லைங்க.
okay okay rate கம்மியாக.
அதோட ப்ரொடக்ஷன் நாள் வந்து அதிகமாகுது. கிட்டத்தட்ட நீங்கள் அது ஒரு 5 மாதம் வளர்க்க வேண்டியதாயிரும்.
ஓகே,
இது கிட்டத்தட்ட 3 மாதம் வளர்க்க வேண்டும்.
இது 3.
உங்களுக்கு 2 மாதம் சேவிங்ஸு.
ஓகே
ஸோ இது இந்த மாதிரி கம்பேரிசன் இருக்குது. நல்லா இது இந்த கோயிலுங்களுக்கெல்லாம் நல்லா இந்த சேவலை விட்டாங்கன்னா நல்லா இருக்குங்க.
ஓகே. இதில் வந்து முட்டை எடுக்க முடியாதுங்களா? இந்த
எடுக்கலாம். முட்டையோட பர்சன்டேஜ் லெவல் கம்மியாக இருக்கும். இது அதிகபட்சம் உங்களுக்கு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 120 முட்டைக்கு மேலே எடுக்க முடியாது.
ஓ 100.
வருஷமே ஒரு 120 முட்டை, ஒரு 10 முட்டை இடும், திருப்பி ஒரு 1.5 மாதம் கேப் எடுக்கும், திருப்பி ஒரு 10 முட்டை இடும், ஒரு மாதம் அந்த மாதிரி கேப் எடுக்கும்.
ஓகே ஓகே
ஸோ அடைக்கி உக்காந்து இந்த கோழி கம்பல்சரி அடைக்கி உக்காருங்க. இப்போ Sonali யில் அடைக்கி உக்காராது. இப்போ முட்டை மட்டும்தான் இடும், உங்களுக்கு அடைக்கி போய் உக்காராது. ஸோ நீங்கள் அதில் நீங்கள் கிராஜுவலாக முட்டையை ஒரு Business பார்த்துட்டு கறியை விற்கும் போது அதில் ஒரு Business உங்களுக்கு லாபம் கிடைச்சிருங்க.
ஓகே. நம்ம அப்படி பார்க்கும்போது இதில் வந்து அசல் கிராஸில் வந்து கறினா அசல் கிராஸ் போயிடலாம், முட்டைக்கு யூஸ் பண்ணணுன்னா வந்து Sonali போயிடலாம்.
Sonali போயிடலாம்.
இந்த
இல்லை அப்படி தான் சொல்லுவேன். இல்லை சில பேருக்கு வந்து இன்றைக்கி சோனாலியோட மோகத்துக்கு நிறைய பேர் பண்ணுறவங்க இருக்காங்க.
ஓகே
அப்படி கிடையாது. எல்லா கோழியுமே ஒவ்வொரு கோழியுமே நம்ம இங்கே பண்ணுற எல்லா கோழியுமே ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸு லெவல் மாறுதுங்க. அது தெரிஞ்சுக்கினா நமக்கு தேவை என்ன, நம்ம ஏரியாவில் என்ன Business ஆகும், இன்றைக்கி மார்க்கெட்டில் எது மூவ் ஆகுமோ அது எடுத்து வளர்க்குறவங்களுக்கு இன்றைக்கி ஈரோடு, கோயம்புத்தூர், உங்களுக்கு திருப்பூர், பல்லடம் இந்த லைன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த Asheel cross பேரோட கறிக்கு நல்லாவே போயிட்டு இருக்குங்க.
okay
அந்த ஏரியாவில் நிறைய ப்ரொடக்ஷனும் நடக்குது. அங்கேருந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. எக்ஸ்போர்ட் மீன்ஸ் ஆந்திரா, கர்நாடகா, மங்களூர் இது மாதிரி ஏரியாங்களுக்கெல்லாம் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி மங்களூர்லாம் கிலோ 300 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. ஸோ இங்கிருந்து நம்ம அது எங்கே சேல்ஸ் எப்படி பண்ணுன்றதை 100 கோழி வளர்த்துக்குன்னு எங்கிட்ட விற்க முடியல அப்படின்லாம் கிடையாது.
okay
100 கோழி வளர்த்தீங்கன்னா 10 10 கோழி டெய்லி கறி கடை கொடுத்தீங்கன்னா கூட முடிஞ்சு போயிருங்க.
okay
சந்தையில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கூட 100 கோழி விற்று போட்டு வந்துடலாங்க. ஒரு 500 கோழி 1000 கோழி விற்க முடியலன்றவங்களுக்கு கூப்பிட்டீங்கன்னா நாங்களே ஹெல்ப் பண்ணி தரோங்க.
ஓகே. அந்தந்த ஏரியாவுக்கான தேவை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி தான் பண்ணியோண்ணா. ஆமாண்ணா, இப்போ எங்கள் ஏரியாவில் தருமபுரின்னு எடுத்துக்கினாவே கோழி வளர்ப்பு தான். எங்கள் ஏரியாவில் வந்து வேறு Business பண்ணணும்னு நினச்சாலும் பெருசாக மூவ்மெண்ட் இருக்காது. நாமக்கல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முட்டை தான். அங்கே போயிட்டு வேறு Business பண்ணணும்னு நினச்சா பெரிய மூவ்மெண்ட் இருக்காது. இருக்கும் கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக தான் போகும். அது மாதிரி அவங்க ஏரியாவில் எது எந்த கோழி ஓடுன்னு ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும், வளர்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த கோழி போய் பண்ணும் பட்சத்தில் நல்ல மார்க்கெட் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. நான் இப்போ வந்து ஒரு Business எடுத்து Kozhi business பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் பிளான் இருக்குன்னா அவங்களுக்கு என்ன சஜஷன் சொல்லுவீங்க?
ஓகே. ம். இல்லை, தாராளமாக இப்போ இன்னைக்கு கால சூழ்நிலை வந்து எல்லாரும் பண்ணி தான் ஆகணும். வீட்டுக்கு கம்பல்சரி ஒரு 50 கோழியாவது வளர்த்து தான் ஆகணும். உங்களுடைய தேவைக்காவது நீங்கள் வளர்த்து நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். இன்றைக்கி எல்லாத்துலேயுமே கலப்பினமாயிருச்சு. எல்லாமே ஆர்கானிக் இல்லாமல் எல்லாமே நம்ம இதை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி ஒரு தோட்டம் வச்சுருக்கிறவங்க ஒரு 50 கோழி இருந்தால் அதுலேருந்து வர முட்டை உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் பேரம்பேத்திங்களுக்கு, அவங்களுக்கே அதை முட்டை கொடுக்கும்போது ஒரு ஹெல்த்தியான முட்டை கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த கோழி சண்டேல அடித்து சாப்பிடும்போது ஒரு ஆர்கானிக் கோழியாக சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். ஸோ ஏன் நீங்கள் பிராய்லர் அது மாதிரி இது பிராய்லரோட டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆகணும் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. நானே ஒரு பிராய்லர் அடிக்ட் தான். ஸோ அதோட டேஸ்ட் பிடிச்சி போயிடுதுன்னு அப்படி இல்லை, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு மாற்றி தானே ஆகணும். திருப்பி நம்மளுடைய பழைய இதுக்கு நம்ம போய் தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்கும் ஹெல்த் இஷ்யூ அந்த அளவுக்கு இருக்குங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கே சுகரு, பிபி இது மாதிரி நிறைய இஷ்யூ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வீட்டுக்கு என்னை பொறுத்த எங்கள் கம்பெனியோட மெயின் ஃபோக்கஸ்டே வந்து வீட்டுக்கு ஒரு 50 கோழி இருக்கணும்னு. அந்த 50 கோழி வந்து அவங்கள அதுலேருந்து வர முட்டை அவங்களே சாப்பிட்டுக்கணும், அதுலேருந்து வர கறி வந்து அவங்களே அடித்து சாப்பிட்டுக்கணும். இப்படி கிராஜுவலாக போகும்போது ஓரளவுக்கு நம்ம எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே,
நம்ம எஸ்கே நாட்டுக்கோழி பண்ணைக்கு வந்ததுக்கு எங்கள் ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட Business வந்து இன்னொன்று மேலே மேலே வளர்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
இன்னொரு இதே மாதிரி சூப்பரான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றிண்ணா.
நன்றி, வணக்கம்.